Hello friends, welcome back to my channel. நாம் இன்றைக்கி ப்ரெட்டும் முட்டையும் வச்சு ஒரு பஜ்ஜி ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் நிறைய வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. நாம் நார்மலாக எக் பஜ்ஜி பண்ணுறதுக்கு எக்கை பாயில் பண்ணி அதை கடலை மாவில் டிப் பண்ணி போடுவோம். இதுவும் அதே மாதிரி தான், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். இந்த எக் பஜ்ஜி பண்ணுறதுக்கு ஒரு முட்டையும் ரெண்டு ப்ரெட்டு இருந்தாலே போதும். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டையை வச்சு பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு முட்டையும் தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தாலும் சரி தான். இந்த முட்டை வேகிற நேரத்தில் நம்ம பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கடலை மாவு உங்கள் தேவைக்கு தக்கன எடுத்துக்கிடுங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு. இந்த அரிசி மாவுக்கு பதிலாக தோசை மாவும் ஆட் பண்ணி பண்ணலாம். நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் போல் பெப்பர் பொடி, அப்புறம் கொஞ்சமாக உப்பு, அப்புறம் ஒரு சிட்டியை பெருங்காயத்தூள், இவ்வளோத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவு கொஞ்சம் கட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு மட்டும் இல்லை, ஸ்டஃபிங் வச்சு பண்ணக்கூடிய எல்லா ஸ்நாக்ஸுக்குமே மேல் மாவு இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் உள்ள உள்ள பூர்ணம் வெளியில் வராது. ஸோ அந்த மாதிரி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை வச்சு பண்ணுறேன். ஸோ எட்டு ப்ரெட்டு வேணும். ஃபஸ்ட்டு ரெண்டு ப்ரெட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஷார்ப்பான கப்பை வச்சு ப்ரெட்டை சர்க்கிள் ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு ப்ரெட் வச்சு இந்த மாதிரி சர்க்கிள் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் நாலு அஞ்சு வச்சு பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். பட் ப்ரெட் மட்டும் பிஞ்சு போகாமல் இருக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. இதே மாதிரி எல்லா ப்ரெட் பீஸையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா கிட்ஸுக்கு மட்டும் இல்லை, நாமளும் விரும்பி சாப்பிட்லாம். அப்புறமா நம்ம வேக வச்ச முட்டையையும் மிடில் ரெண்டாக இந்த மாதிரி டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் சர்க்கிள் பண்ணி வச்சிருந்த ப்ரெட்டோட ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். அதோட ஒரு சைடில் க்ரீன் சட்னி, நான் மல்லி சட்னி ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை அப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ப்ரெட்டோட கார்னர் வர அப்ளை பண்ணி விட்டுடுங்க. இப்போ இந்த ப்ரெட் பீஸை ஓரமாக வச்சுட்டு இன்னொரு ப்ரெட் பீஸ் எடுத்துக்கலாம். இதில் ஒரு சைடில் கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சட்னியாக இருந்தாலும் சரி சாஸாக இருந்தாலும் சரி கொஞ்சமாக அப்ளை பண்ணால் போதும், ஜாஸ்தியாக வேண்டாம். ஜாஸ்தியாக ஊற்றிட்டோம்னா நமக்கு ப்ரெட்டு சீக்கிரமாக கொவுந்து போயிடும். ஸோ நமக்கு பஜ்ஜி ஷேப் பர்ஃபெக்டாக வராது. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது நம்ம சட்னி அப்ளை பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டுக்கு மேலே முட்டையை வச்சு அதுக்கு மேலே இந்த கெச்சப் தடவுன ப்ரெட்டை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி டைட்டாக எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ரெடி பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டொமேட்டோ கெச்சப் ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக பீஸா பாஸ்தா சாஸ் அல்லது ஷேஷ்வான் சட்னி கூட அப்ளை பண்ணி பண்ணலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ப்ரெட் பீசஸை ஒன்று ஒன்றா எடுத்து பஜ்ஜி மாவில் டிப் பண்ணி எண்ணெய் காஞ்சதும் அதில் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்ன கடாய் யூஸ் பண்ணுறதுனால அட் அ டயத்தில் ஒன்று போட்டு பண்ணுறேன். நீங்கள் பெரிய கடாய் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் நிறைய எண்ணெய் ஊற்றி ரெண்டு மூணு கூட ஒரே டயத்தில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த பிரெட் பஜ்ஜி ஒரு சைடில் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ளிப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா உள்ளே வேகாது. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த பிரெட் பஜ்ஜி நம்ம நார்மல் பஜ்ஜி மாதிரி இல்லாமல் ஸ்டஃபிங் பண்ணி பண்ணுறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆக தான் செய்யும். ஸோ பொறுமையாக திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டஃபிங்கும் வெளியில் வராமல் கொஞ்சம் கூட ப்ரெட்டும் பிய்யாமல் அழகாக வந்துடுச்சு. இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு பிரெட் பஜ்ஜியும் சாப்பிட்டு ஒரு கப் டீயும் குடித்தா வயிறு நல்லா கம்முன்னு ஆயிரும். நைட்டு வர நமக்கு பசிக்கவே செய்யாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பஜ்ஜிக்கு தேங்காய் சட்னி அல்லது மல்லி சட்னி, தக்காளி கெச்சப் எதுனாலுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி மல்லி சட்னி கூட தான் ட்ரை பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தீங்கன்னா இதுக்கு பதிலாக பன்னீர், பொட்டேட்டோ அல்லது வாழைக்காய், கத்திரிக்காய் ஏதாவது வச்சு கூட ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்கும் அதுவும். உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வராங்கன்னா இந்த மாதிரி ப்ரெட்டும் எக்கும் மட்டும் வீட்டில் இருந்தால் போதும். இந்த பஜ்ஜியை செஞ்சு அசத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இதே மாதிரி வேறையும் நிறைய Nagercoil recipes and snacks upload பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்குங்க. எல்லா வீடியோஸுமே கொஞ்சம் யூனிக்காக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.